வணக்கம். செல்வகுமாரின் இரவு 8 மணி வானிலை ஆய்வறிக்கை. 2025 ஆகஸ்ட் 8 வெள்ளிக்கிழமை இரவு ஆய்வறிக்கை. எதிர்பார்த்தது போலவே திண்டுக்கல் மாவட்டம், கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டம், சேலம் மாவட்டத்திலிருந்து தீவிரமடைந்து கடலோர மாவட்டங்கள் நோக்கி வலுவான இடிமின்னல் மழைப்பொழிவு வந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே டெல்டா மாவட்டங்களில் திருவாரூர், கொரடாச்சேரி, கூத்தாநல்லூர் மற்றும் அதன் குடவாசல் போன்ற பகுதிகளெல்லாம் கனமழைப்பொழிவை கொடுத்தது மாலையில். இப்பொழுது மதுரை மாவட்டம் வடக்கு பகுதி, கொடைக்கானல் மலைப்பகுதி, திண்டுக்கல் மாவட்ட பகுதியில் மழை உருவாகி அந்த மழைப்பொழிவு தற்பொழுது நத்தம், மேலூர், மேலும் வாடிப்பட்டி, திண்டுக்கல், அரவக்குறிச்சி, வேடசந்தூர், மணப்பாறை போன்ற பகுதிகளில் பொழிந்து தொடர்ந்து பொழிந்து கொண்டிருக்கிறது. தீவிர மழைப்பொழிவாக முசிறி, திருச்சி மாநகரம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு பொழிந்து வருகிறது. இடி மின்னலுடன் முசிறி, திருச்சி மாநகரம் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் கீரனூர், புதுக்கோட்டை போன்ற பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு கனமாக பொழிந்து வருகிறது. புதுக்கோட்டை, காரைக்குடி இது எல்லாமே நல்ல மழைப்பொழிவு. இந்த மழைப்பொழிவு தொடர்ந்து கிழக்கு நோக்கி நகர்ந்து காரைக்குடியில் இருக்கக்கூடிய மழை அப்படியே தேவக்கோட்டை, காரைக்குடி மற்றும் அப்படியே ஆவுடையார் கோவில், அறந்தாங்கி, அத்தானி போன்ற பகுதிகளுக்கும், புதுக்கோட்டை மாவட்ட மழை அரிமளம், ஆலங்குடி மற்றும் கீரமங்கலம், மீமிசல், மல்லிப்பட்டினம், பட்டுக்கோட்டை, முத்துப்பேட்டை போன்ற பகுதிகளுக்கும், திருச்சியில் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை அப்படியே கீரனூர், கந்தர்வக்கோட்டை, செங்கிப்பட்டி, மேலும் லால்குடி மற்றும் அன்பில் போன்ற பகுதிகள் வழியாக கல்லணை மற்றும் திருக்காட்டுப்பள்ளி, தஞ்சாவூர், கும்பகோணம், ஒட்டுமொத்த டெல்டாவிற்கு குடவாசல், நீடாமங்கலம், மன்னார்குடி மற்றும் திருத்துறைப்பூண்டி, ஆலத்தம்பாடி, திருவாரூர், நன்னிலம், நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி, வேதாரண்யம், கோடியக்கரை, தகட்டூர் வரைக்கும், கோடியக்கரை முனை வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு இன்றைக்கு இரவு கொடுக்க போகுது. இதை விட கூடுதல் மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் மற்றும் அரியலூர் மாவட்டம் வடக்கு பகுதி இடி மின்னலுடன் கனமழை பொழிந்து வருகிறது. கடுமையான இடிமின்னல், அதாவது வீரகனூர், பெரம்பலூருக்கு வடக்கே உள்ள பகுதி எல்லாமே மழை தான். பெரம்பலூருக்கும் சின்ன சேலத்திற்கும் இடைப்பட்ட பகுதி இடி மின்னல் மழை. அடுத்து பார்த்தீங்கன்னா சின்ன சேலத்திலிருந்து கள்ளக்குறிச்சி, சங்கராபுரம் வரைக்கும் கடுமையான மழை, காற்றுடன் மழை பொழிவு பொழிந்து வருகிறது. காற்றுடன் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பரவலான மழை பொழிவு பொழிந்து வருகிறது. இதை விட கூடுதல் பார்த்தீங்கன்னா தருமபுரி, கிருஷ்ணகிரி மிக கன மழை பொழிவு பொழிந்து வருகிறது.
ஆம்பூர், வாணியம்பாடி உள்ளிட்ட திருப்பத்தூர் மாவட்ட பகுதிகளுக்கும் ஒட்டுமொத்த திருவண்ணாமலை மாவட்ட பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவை காற்றுடன் கொடுத்து வருகிறது. தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டம் முடிந்து திருப்பத்தூர், திருவண்ணாமலை மாவட்டத்தில் பொழிந்து வருகிறது. அது விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதிகளுக்கும், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஏற்கனவே பொழிந்து கொண்டிருக்கு. அந்த கள்ளக்குறிச்சி மாவட்ட மழை கடலூர், விழுப்புரம் மாவட்டத்திற்கும் புதுச்சேரிக்கும் நள்ளிரவுக்குள் கொடுக்க இருக்கிறது. அதே போல வடகடலோரம் முழுவதுமே நல்ல மழை தெரிகிறது. இன்றைக்கு இரவு எதிர்பார்த்த மழை தான் நல்ல மழைப்பொழிவாக பொழிந்து வருகிறது. இந்த மழைப்பொழிவு இன்றைக்கு நள்ளிரவு அதிகாலை வரைக்கும் டெல்டா உள்ளிட்ட பகுதிகளுக்கும் வடகடலோரம் டெல்டா கண்டிப்பாக உண்டு, பரவலாக உண்டு. டெல்டாவிலே ஒட்டுமொத்த டெல்டா வடகடலோரம் கண்டிப்பாக மழை உண்டு. நாளைக்கும் இப்படி மழைப்பொழிவு இருக்கிறது. நாளைக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் தெரிகிறது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில். இன்றைய மழைப்பொழிவு நாளை அதிகாலை வரை தொடர வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பாக இன்றைய மழைப்பொழிவு நாளை அதிகாலை வரை ஒரு சில இடங்களில் தொடரும். அது குறிப்பாக டெல்டாவின் கடலோரம், கடலூர் மற்றும் புதுச்சேரி, விழுப்புரம் மாவட்ட கடலோரத்தில் அதிகாலை வரை தொடர வாய்ப்பு இருக்கு. அதே போல் ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி முதல் பழவேற்காடு வரைக்கும் மழை தெரியுது. அதையும் தாண்டி ஓங்கோல், மசூலிப்பட்டினம் வரைக்கும் மழை இருக்கு. தமிழ்நாட்டில் பழவேற்காடு வரைக்கும் தெரிகிறது. நாளை பார்த்தீங்கன்னா இதேபோல் நாளை மாலை சனிக்கிழமை நாளை கோயமுத்தூர் மாவட்டம் தொடங்கி வங்கக்கடலோரம் வரைக்கும் பரவலான மழைப்பொழிவுங்க. நாளைக்கு திண்டுக்கல் மாவட்டத்தில் இன்றைக்கு பெய்யாத இடங்களில் மழைப்பொழிவு கிடைக்கும். இன்றைக்கு பெய்யாத கரூர் மாவட்டம், இன்றைக்கு பெய்யாத திருப்பூர், கோயமுத்தூர், ஈரோடு மாவட்டம், நீலகிரி மாவட்டம், எல்லா மாவட்டங்களுக்குமே நாளை நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. ஒட்டுமொத்த தென் மாநிலங்களுக்கே நாளை சனிக்கிழமை 9ஆம் தேதி தெரிகிறது. இதில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டத்திற்கும், மதுரை, விருதுநகர் மாவட்டத்திற்கும், ராமநாதபுரம் தெற்கு கடலோரத்துக்கும் கூட நாளைக்கு மழை தெரிகிறது. இன்றைய விட கண்டிப்பாக மழைப்பொழிவு பரப்பில் நாளை கூடியிருக்கும். டெல்டாவிற்கும் நாளையும் இருக்கிறது. அதே போல் ஞாயிற்றுக்கிழமை 10ஆம் தேதி டெல்டாவிற்கு மழை இருக்கும். ஆனால் கடலோரத்தில் கொஞ்சம் இருந்துக்கிட்டே இருக்கும். மழை வந்து பெரிதாக இருக்காது. ஆனால் டெல்டாவிற்கு ஞாயிற்றுக்கிழமை இரவு மழை உண்டு. நீண்ட நேரம் பெய்யாது. அது கடலில் போய் நீண்ட நேரம் பெய்து கொண்டே இருக்கும். காரணம், அடுத்த சிஸ்டம் ஆந்திர பிரதேசத்தை நோக்கி நகருது. இதனால் கடலில் இருகாற்று இணைவு நடைபெறும். அதனால் வரக்கூடிய திங்கள், செவ்வாய், புதன், அதாவது 11, 12, 13 இந்த தேதியெல்லாம் கடலில் தான் பெரும்பாலும் மழை இருக்கும். வடகடலோரம், ஆந்திர எல்லையோரம், அப்புறம் மற்றும் ஒட்டுமொத்த ஆந்திரா, தெலுங்கானா எல்லாம் கன மிக மழைப்பொழிவு இருக்கு. விஜயவாடா, ஹைதராபாத் இடைப்பட்ட பகுதியில் பாதிக்கும் மழைப்பொழிவு தெரிகிறது என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இது ஒரு புறம் இருக்க, தமிழ்நாட்டிலே அந்த நிகழ்வு வந்து ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா வழியாக மகாராஷ்டிரா நோக்கி கடக்க போகிற காரணத்தினால தென்மேற்கு பருவமழையும் கேரளாவில் கொஞ்சம் தீவிரமடைந்திருக்கும். கேரளாவோட கர்நாடகா கொஞ்சம் கூடுதல் தீவிரம் இருக்கும்.
பெரும்பாலும் காற்று வங்கக்கடலிருந்தே திசை மாறி வங்கக்கடலோட நிகழ்விற்கு, ஆந்திர நிகழ்விற்கு செல்லும் என்பதனால கேரளாவில் பெரிய அளவில் வெள்ள பாதிப்பெல்லாம் இல்லை. ஆனால் மிதமான மழை இருந்து கொண்டே இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை, அணைகள், நீர்பிடிப்பு பகுதிகளில், தமிழ்நாட்டின் ஆந்திர எல்லையோரம், வடகடலோர பகுதிகளிலையும் இருக்கும். ஆனால் டெல்டா போன்ற பகுதிகளுக்கு இன்றைக்கும் நாளைக்கும் மட்டும்தான் கன மிக கனமழை பொழிவு இருக்கு. கண்டிப்பாக பொறுத்திருந்து பாருங்க. இன்றைக்கு பல்வேறு வடகடலோர மாவட்டங்களில் நிறைய மழை, இடி மின்னலுடன் மழை இருக்கு டெல்டாவிற்கும். நாளைக்கும் டெல்டா உட்பட தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கேரள எல்லையோட, ஆந்திர எல்லையோர அனைத்து உள் மாவட்டங்கள் நாளை சனிக்கிழமை இரவு மழை இருக்கிறது என்பதை உறுதிபட தெரிவிக்கிறேன். ஆக இந்த சுற்றின் மழை 2, 3 ஞாயிற்றுக்கிழமை இரவு, திங்கட்கிழமை அதிகாலை வரைக்கும் தான் கொஞ்சம் வலுவாக இருக்கு. அதுக்கப்புறம் தீவிரம் குறைந்துடும். கடலில் மட்டும் மழை இருக்கும்னு சொல்லியிருக்கிறேன். அதாவது இன்றைக்கு 8, நாளை 9, 2 நாள் ரொம்ப தீவிரம். 10ஆம் தேதி தீவிரம் குறைந்திருந்தாலும் கொஞ்சம் சற்று கனமழை இருக்கு. 11ஆம் தேதி திங்கள், 12ஆம் தேதி செவ்வாய் தீவிரம் குறைந்திருக்கும். ஆனால் ஓரிரு இடங்களில் லேசான மழை இருக்கும். அவ்வளவுதான். பெரும்பாலும் ஆந்திர எல்லையோரத்தில், வடகடலோர பகுதிகளில் நல்ல மழை இருக்கும். அதுக்கப்புறம் கடலில் மட்டும்தான் மழை பெய்து கொண்டிருக்கும்னு திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்கேன். இந்த நிகழ்வு ஆந்திர பிரதேசம் கடந்து தெலுங்கானா கடந்து போன பிறகு அடுத்த நிகழ்வு 22ஆம் தேதிக்கு மேலே உருவாகும் பொழுது மீண்டும் தமிழ்நாட்டோட ஒரு இணைப்பு சுழற்சியை பெற்றுக்கொண்டு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் மாத இறுதியில். இந்த மாத இறுதி நிகழ்வை காட்டிலும் செப்டம்பர் மாதம் முதல் வாரத்தில் வெப்பச்சலன இடி மழைப்பொழிவு கொஞ்சம் கூடுதல் பழப்பில் பெய்யும். மேற்கு தொடர்ச்சி மலையில் பெருசாக இருக்காது. ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் ஒட்டுமொத்த தென்மேற்கு பருவமழை பெய்யக்கூடிய இடத்துல எல்லாமே செப்டம்பர் 2வது வாரம் 8ஆம் தேதிக்கு மேல் அக்டோபர் 15 வரைக்கும் நிறைய மழை இருக்குன்னு திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்கேன். கவலைப்படாதீங்க. நாளைக்கு, இன்றைக்கு பெய்யாத இடங்கள்ல நாளைக்கு பெய்ய போகிறது. குறிப்பாக தென் மாவட்டங்கள், திண்டுக்கல், கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு போன்ற மாவட்டங்களுக்கு நாளை மழை உறுதி. பிற மாவட்டங்களுக்கு இன்றைக்கு இரவே தொடங்கி பெய்து கொண்டிருக்கு. நாளை அதிகாலை, அதாவது நள்ளிரவு நாளை அதிகாலை வரைக்கும் நிறைய பரப்பில் பரவலாகி பெய்ய இருக்கிறது. பொறுத்திருந்து பாருங்கள். நாளை காலை அறிக்கையில் சந்திப்போம். நன்றி.